அதுக்கப்புறம் ஒரு நாள் ரொம்ப தோல்வியாகி குழந்தை பிறந்துருச்சு. குழந்தைக்கு பால் வாங்க காசு கிடையாது. ஒரு நாள் ரெண்டு மணிக்கு என் மனைவி எழுப்புறா. எழுந்து பார்த்தா குழந்தைக்கு ஜுரம் அடிக்குது, ஆஸ்பத்திரிக்கு போகணுங்க அப்படின்றா. நான் பாக்கெட்டில் கை விடுறேன், எழுபத்தஞ்சு பைசா இருந்துச்சு. இரவு ரெண்டு மணிக்கு அந்த நான் தங்கி இருந்த இடம் அத்திப்பேட்டுன்னு ஒரு இடம், வானகரம் பக்கத்தில். என் குழந்தைய தூக்கிக்கிட்டு அப்படியே ஒரு வேஷ்டியை கட்டிக்கிட்டு இருட்டில் போகிறேன். என்ன என்னன்னு தெரியல, இருட்டு. என் வாழ்க்கையே இருட்டு, ரொம்ப சிம்பாலிக்காக இருக்கும். நீங்கள் விட்னஸ்ன்ற ஒரு படத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ஃபர்ஸ்ட் ஷோவில் வந்து ஃபியூஜிட்டிவ்ன்ற படத்தில் இருட்டுக்குள்ள போவான். அதான் அந்த கதாநாயகனுடைய முதல் ஆக்டில் எப்பயுமே இருட்டு. எனக்கு என்ன இருட்டு அப்படியே தெரிஞ்சுது. நான் என்ன பண்ணேன், ஏய் இந்த குழந்தைய புட்டின்னு சொல்லி இப்படி திரும்ப ஒரு வீடு இருந்துச்சு. நேராக வீட்டில் போய் கதவை தட்டினேன். ரெண்டரை மணி. அவங்க திறந்து, என்னங்க நீங்க, என்னப்பா? அம்மா குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, என்கிட்ட காசு இல்லை, உங்கள்கிட்ட ஒரு அஞ்சு ரூபா கிடைக்குமா அப்படின்னு கேட்டேன். அந்த மாதிரி அஞ்சு பேர் வீட்டில் அஞ்சு அஞ்சு ரூபா வாங்கி இருபத்தஞ்சு ரூபாய் என் குழந்தைய அன்னைக்கு காப்பாற்றினேன். அந்த டாக்டர் என்னை பார்த்து, என்ன வேலை செய்றீங்க அப்படின்னாரு. நான் அசிஸ்டன்ட் டேரக்டர் சார். அஞ்சு அஞ்சா எடுத்தேன். அவர் கண்டுபிடிச்சிட்டார். பத்து ரூபா போதும் சார் அப்படின்னாரு. வாழ்க்கையை ரொம்ப ரொம்ப உற்று பார்த்து இன்னைக்கு நான் இங்க வந்திருக்கேன். அந்த அந்த வீட்டில் அந்த அஞ்சு தெய்வங்களிடம் அந்த ஐந்து ஐந்து ரூபாய் வாங்கினேன். அந்த மகாதெய்வம் பத்து ரூபாயை மட்டும் எடுத்துட்டு பதினஞ்சு ரூபாய் திருப்பி கொடுத்தான். அந்த மாதிரி தெய்வங்களிடம் இருந்து வாழ்க்கையை கற்றுக்கொண்டது. இந்த மாதிரி ஒரு தெய்வங்களிடம் ஒரு தெய்வத்திடம் நான் வாழ்க்கையை கற்றுக்கொண்டே உங்களை தெய்வமாக்குறதுக்காக நான் இங்கே வந்திருக்கேன்.